உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சூரிய பகவான் முதல் கிட்டத்தட்ட மற்ற கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்ன விஷயங்கள்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. அதே போல் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது எவ்வளவு மிகப்பெரிய முக்கியமான மாதம் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னோடனே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். என்னென்னா, பெருமாள் கோயிலுக்கு போகணும். உண்மையிலே பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ளே நுழையிற மாதம்தான் புரட்டாசி மாதம். அப்போ கன்னி ராசிக்கு அதிபதி யாரும் பாருங்க, புதன் பகவான். புதன் பகவான் இங்கே தான் திரிகோணஸ்தானம் பெறுகிறார். அப்போ பெருமாளை கிட்டத்தட்ட ஒரு 11 மாதங்கள் நீங்கள் போய் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, உங்களால் வழிபாடு பண்ண முடிஞ்சோ முடியலையோ, அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் புரட்டாசி மாதம் ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து புரட்டாசி மாதம் முடிகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக என்ன பண்ணணும், எல்லாருமே பெருமாளை போய் தரிசனம் செய்ய வேண்டும். நீங்கள் கரெக்டாக மறக்காமல் ஒவ்வொரு சனிக்கிழமை போனாலும் சரி, அல்லது ஒவ்வொரு புதன்கிழமை போனாலும் சரி, கட்டாயமாக பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் இப்போ போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா இனி வரப்போகின்ற 11 மாதங்கள், கிட்டத்தட்ட தமிழ் மாதங்களில் 12 மாதம், இதில் இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா 11 மாதங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மிகப்பெரிய நல்ல விஷயங்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணர முடியும். ஓகேவா? அதே போல் பெருமாளுடைய வழிபாடுங்கிறது பார்த்திங்கன்னா பொதுவாகவே மனிதனுடைய அத்தனை விதமான கவலைகளையும் அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இறையருள் வழிபாடு பெருமாள் தான். ஓகேவா? யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கீங்களோ மறக்காமல் இந்த புரட்டாசி மாதம் போயிருங்க. ஐயா, நான் ரெகுலராக போயிருக்கேன், பெருமாளை கும்பிட்டு என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு, நான் இன்னும் கும்பிடுவேன், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் பெருமாளை உறுதியாக வழிபாடு செய்வேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்கள் உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த புரட்டாசி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி உள்ளே நுழைகிறார். அதாவது 17/9/2025 புதன்கிழமையில் சூரிய பகவான் உள்ளே நுழைகிறார். சூரிய பகவானுடன் புதன் பகவானும் இணைந்து செயல்படுகிறார். புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் தான் இருப்பார். புரட்டாசி 16ஆம் தேதி அவர் என்ன பண்ணுறாரு, துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி துலாம் ராசிக்குள்ளே தான் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம ராசிக்குள்ளே தான் அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும், சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்தில் வந்து சிம்ம ராசியில் இருக்கிறார். கேதுவோடு இணைந்த சுக்கிரனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாரு, சூரியனுடன் இணைந்த சுக்கிரனாக செயல்பட போகிறார் என்று அர்த்தம். அப்போ இந்த கிரகங்களுடைய கோச்சார ரீதியான அமைப்பு வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் உண்டுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே தன்னலமற்ற நிலையில் மற்றவர்களுடைய கஷ்டங்களையும் மற்றவர்களுடைய கவலைகளையும் உணர்ந்து அதை செயல்படுத்தக்கூடிய நபர்கள், மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து வாழக்கூடிய நபர்களில் முதன்மையான நபர்னு நீங்கள் தான். ஒரு மனிதன் வந்து ஒரு 50% 50 கிலோ வெயிட்டு அல்லது 100 ஒரு கிட்டத்தட்ட ஒரு 75 கிலோ வெயிட்டை தூக்க முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா குறைஞ்ச ஒரு 150 கிலோ தூக்கிக்கிருவீங்க. இது எப்படி வெயிட்டுன்னா என்னதுன்னா அரிசி பை கிடையாது, பிரச்சனைகளை. உங்கள் பிரச்சனையே உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட 50 கிலோ 60 கிலோ இருந்தாலும் மற்றவங்க ஒருத்தவங்க கவலைப்பட்டுட்டாங்கன்னா உடனே ஓடோடி போய் நின்று அவங்க பிரச்சனைக்கு எப்படியாவது ஒரு ஆறுதல் கூறிடுவோம், எப்படியாச்சும் நம்மளால் முடிஞ்ச உதவி செஞ்சிருவோம் அப்படின்னு ஒரு தாய் எப்படி ஒரு குழந்தை அழுதனே சாப்பிட்றத கூட போட்டுட்டு ஓடி போய் உதவி செய்வாங்களோ, அதாவது உதவி செய்வாங்கன்னா பார்த்துக்கிடுவாங்களோ குழந்தைய, அதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் கூட இருக்க அத்தனை பேரையுமே உங்களுடைய குழந்தையாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம நம்பினாங்க, நம்ம கூட இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நம்ம மூலமாக நடந்துடணும் அப்படிங்கிற மன அதாவது மனநிலை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மனசு ஃபுல்லாக அப்படி தான். உங்கள் சுற்று வட்டாரத்தை நம்பி அவங்க மேலே ரொம்ப பாசம் வச்சு இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு இப்போ கையில் பார்த்தா ஒன்றும் இல்லை. கையில் மோதிரம் போடுதே இல்லை, செயின் போடுதே இல்லை, எல்லாமே இல்லை. இல்லைங்கிறது தான் இப்போ அதிகமாக இருக்குது. இருக்குங்கிறது எதுவுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை நம்மளுடைய அன்பார்ந்த கடகராசி நேயர்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்டது. அது 7.5 வருஷத்தில் நீங்கள் பட்ட பாடு, முன்னாடி போனால் உதைக்கிறாங்க, பின்னாடி போனால் இடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வாங்கின அடி வேதனையெல்லாம் அவ்வளவு. யார் உண்மையாக அன்பு வச்சுருக்கான்னு சொல்லி இன்னும் கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியல. அதான் உண்மையிலேயே ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு மனசார கஷ்டப்பட வேண்டிய விஷயம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மகிட்ட வீடியோ பார்த்துட்டு நம்ம சொன்னோன்னே அந்த கடகராசி என்பவர்கள், ஐயா நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மையா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, கமாண்ட்ஸ் கொடுக்குறாங்க. கிரகங்கள் அப்படி தான் உங்களை லாக் பண்ணி வச்சிருந்துச்சு. ஆனால் இந்த லாக்லேருந்து ஒரு சின்ன ரிலீஸ் கிடைக்க போகுது. நம்முடைய கடகராசி என்பவர்கள் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கைக்காக மட்டுமே சுயநலமாக இனிமேல் நீங்கள் யோசிக்கலாம், தப்பே கிடையாதுங்க. சுயநலமாக இனிமேல் நீங்கள் யோசிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய என்ன சொல்கிறேன்னா உறவு அப்படிங்கிறதுக்காக இனிமேல் நீங்கள் வாழ வேண்டிய சூழ்நிலையை தான் ஜாதகத்திலேயே உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்குது. அப்போ இந்த காலத்தில் இந்த நேரத்தில் இதை பயன்படுத்தாமல் போனால் பாதிப்பு யாருக்குன்னா மீண்டும் மீண்டும் உங்களுக்கே. அப்போ பயன்படுத்த வேண்டிய நிலை, பயன்படுத்த வேண்டிய ஆப்ஷனை யார் உபயோகப்படுத்துகிறோம்? நீங்கள் தான் உபயோகப்படுத்தணும். ஓகேவா? உங்களுடைய முயற்சிகளில் உள்ள தடைகள் குறைய போகுது. உங்களுடைய பொருளாதார விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டு. யாரெல்லாம் கடகராசியில் வேலை இல்லைன்னு சொல்லி வேலையை இழந்துட்டு போராடுறீங்களோ, யாரெல்லாம் தொழிலில் ஒரு சரியான பாதையை அமைக்க முடியலன்னு சொல்லி போராடுறீங்களோ, அத்தனை விதமான நபர்களுக்குமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் உண்டு. வேலையை இழந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உறுதியாக ஏற்பட போகுது. அதே போல் கடக ராசியில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்குங்க. கடகராசி அன்பர்களில் தற்போது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 நாள் டைம் சரியில்லை. 55 நாள்லேருந்து 60 நாளாக எடுக்கிற எல்லா விஷயங்களும் தவறாக போய் முடியுது. கூட இருக்கவங்க எல்லாருமே இப்போ வந்து நமக்கு ஏதோ 10 பேர் கூட உட்காந்தாலும் நீங்கள் மட்டும் தனிச்சு விடப்பட்ட மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க.
உங்களுடைய மனநிலை எப்படி வருதா, இல்லை இவங்க சுற்றுள்ளவங்களாம் உங்களை அப்படி வச்சு செய்கிறாங்களான்னா உறுதியாக மனநிலையில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. உங்களை சுற்றி உள்ளவங்க இப்போ அவங்களுடைய சுய ரூபத்தை காட்டிக்கிருக்காங்க, அவங்களுடைய சுய தன்மை தெரியுது உங்களுக்கு. இப்போ தான் உணர்வுபூர்வமாக புரியுறீங்க. ஓ, அப்போ இவ்வளோ நாளும் நம்மளை பயன்படுத்தினாங்களா, இவ்வளோ நாளும் நம்மளை தான் இவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய என்ன சொல்கிறேன்னா வெறுப்பு தன்மையை உங்கள்கிட்ட அப்படியே ஒரு அக்னி மலை எப்படி பொழியுமோ அதே மாதிரி உங்கள்கிட்ட காட்டுறாங்க. அப்போ ஒரு விரக்தி உங்களுக்கு இப்போ ஏற்படுது. அப்போ நம்மளுடைய கடகராசியில் உள்ள பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த விரக்தி, இந்த பிரச்சனை, இந்த கவலை, இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியேறுவதற்கு வழி இருக்கா, அதற்கான வழிபாடு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலமாக உள்ள அழுத்தத்தை நீக்க, இந்த ஒரு மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியே வர வழிபாடு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உங்களுடைய பேர், உங்களுடைய நட்சத்திரம், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கிறத நம்மளுடைய யூடியூப் சேனலில் கீழே வந்து கமெண்ட்ஸில் கொடுங்க. கமெண்ட்ஸில் கொடுத்துட்டு எனக்கு என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. நீங்கள் உங்கள் பேர், எந்த ஊர்னு சொல்லி போட்டு, ஐயா நான் பூச நட்சத்திரம் எனக்கு பார்க்கணும்னு நினைக்கிறேன், சார் நாஞ்சரி ஐயா நாஞ்சரி போட்டு விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு தெளிவான பதில், தீர்க்கமான பதிலை நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுறேன். குறைஞ்சது ஒரு 3 நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஓகே, வேணா நிறைய நபர்கள் எல்லா ஊர்லேருந்து கேட்டுக்கிருக்காங்க. அப்போ அவங்களுக்கான பதில் எங்கேருந்து கிடைக்கும்? உடனே கிடச்சிருமா? இல்லை, கொஞ்சம் ஒரு 3 நாள் உங்களுக்கு கட்டாயமாக நான் வந்து கொடுத்துருவேன். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன விஷயங்கள்லாம் கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கான மாதம், அதான் முக்கியம் சொல்லிட்டேன். அப்புறம் இந்த மாதத்தையும் வந்து கூட இருக்கவங்களுக்காட்டி சொல்லிச்சுட்டு ஐயோ நம்மளால் எப்படி வாழ முடியும், நம்ம எப்படா வாழ்வோம் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. எடுத்துக்கோங்க, புரட்டாசி 1ஆம் தேதி பிறந்திருந்து ஜம்முன்னு உட்காருங்க. உங்களுடைய ஒரு டீட்டெயில்ஸ் எழுதுங்க, என்னென்னலாம் தேவை, என்னென்னலாம் உங்களுக்கு ஆசை இருக்கோ அதெல்லாம் எழுதி வச்சு ப்ராப்பராக அதுக்கான பிளான் போடுங்க, சக்ஸஸ் பண்ணுங்கள். அடுத்த மாதம் சக்ஸஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 20% உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உறுதியாக இருக்கும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிற அமைப்பை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம கணிக்கலாம். அப்படி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்களுக்கு விடையே தெரியல, இந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தெளிவான தன்மையில் வர முடியல அப்படிங்கிற குழப்பமும் கவலையும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய ஜாதக ரீதியான ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட, உங்களுடைய கடந்த காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த மாத பலன்கள் மற்றும் கோச்சார ரீதியான பொது பலன்கள் எல்லா விஷயங்களுக்கும் எல்லா மாவட்டத்திலிருந்தும், அதே போல் எல்லா மாநிலத்திலிருந்தும், எல்லா நாட்டிலிருந்தும், வெளிநாட்டிலேருந்து, அமெரிக்காலேருந்து, ரஷ்யா, ஆஸ்திரேலியா, அப்புறம் நம்ம மலேசியா, சிங்கப்பூர், இது போன்ற இன்னும் நிறையா நாடுகள் வந்து நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம், ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக தான் உங்களை நான் சந்திக்க முடியுது. எங்கேயோ ஓரமாக இருக்கிறேன்னா இத்தனை கோடி மக்களை நான் சந்திப்பதற்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் நமக்கு ரொம்ப அதிகமாக உதவி செய்கிறாங்க. அதேபோல் இந்த பிரபஞ்சம் அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதனால் மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்குமே நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு, என்ன சொல்கிறேன்னா, கடலில் உள்ள முத்து மாதிரி. நிறைய பேர் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசினாலும் அந்த கடலில் நிறையா விஷயங்கள் இருக்கும். ஆனால் அந்த முத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் என்னை ஒரு கடலில் உள்ள ஒரு முத்தாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து வச்சதுனால நான் உங்கள்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் வந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சிவகாசியில் இருக்கோம். சிவகாசி எல்லாருக்குமே தெரியும். சிவகாசினாலே என்னது? பட்டாசு தான். பட்டாசு பட பட படபடன்னு வெடிக்கும். அது மாதிரி நானும் நிறைய பட பட படன்னு வெடிக்கிற மாதிரி பேசுகிறேங்கிறது எனக்கு தெரியும். நீங்களும் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது நம்ம சிவகாசியில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு கடை ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இது ரெண்டாவது வருடம் நல்லபடியாக போய்க்கிருக்கு. வெளியூரில் இருக்கிற, வெளி மாநிலத்தில் இருக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு யாருக்கும் தீபாவளி நெருங்குது, பட்டாசு வேணும்னா மறக்காமல் என்ன பண்ணுங்கன்னா, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பட்டாசு வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், பட்டாசு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு பட்டாசுக்கான டேரிஃப் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். நீங்கள் அதை வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம தம்பி பார்க்காங்க, அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கான பட்டாசு, அதுவும் வெடிக்கக்கூடிய நல்ல பட்டாசு, அதான் முக்கியமான விஷயம். ஓகே, எல்லாருமே பட்டாசு கொடுக்கலாம். ஆனால் வெடிக்கிற பட்டாசு படபடன்னு அப்படியே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பட்டாசு வாங்கிக்கலாம். ஓகேவா? மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.